கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எசேக்கியேல் முப்பத்தி நான்கு பதினாறு. நான் காணாமற் போனதை தேடி துரத்துண்டதை திரும்ப கொண்டு வந்து எலும்பு முறிந்ததை காயம் கட்டி நசல் கொண்டதை திடப்படுத்துவேன். நியாயத்துக்கு தக்கதாய் அவைகளை மேய்த்து புஷ்டியும் பலம் உள்ளவைகளை அளிப்பேன். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் காணாமற் போனவைகளை தேடி அவர் கண்டுபிடித்து, ஒருவேளை நம் வாழ்விலே நாம் எலும்பு முறிந்து காணப்பட்ட அதை காயம் கட்டி நம்மிடத்திலே காணப்படுகிற நசல்களை அவர் அவர் திடப்படுத்துகிறார். அவ்வாறு நம் தேவனாகிய கர்த்தர் நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நம்மை ஏற்றுக்கொள்ள அவர் கவனமாயிருக்கிறார். அவர் தயங்குவதே இல்லை. எனவே நாம் தேவனை விட்டு விலகி இருந்த பாவங்கள், சாபங்கள், அவரை விட்டு விலகி நாம் நிற்கின்ற காரியங்களை தேவனிடத்தில் அறிக்கையிட்டு திரும்புவோம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் நம்முடைய காயத்தை அவர் கட்டி நம்மை திடப்படுத்துவார். எனவே நாம் விழுந்த நிலைமையை தேவனிடத்தில் அறிக்கையிட்டு அவரோடு கூட இணைந்து வாழுவோம். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.